ஒரு ஊரில் கஞ்சன் ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் கஞ்சமாக செலவு செய்வான். யாருக்கும் உதவி செய்யாதவன். அவனுக்கு ஒரு நாள் அவன் வீட்டுத் தோட்டத்தில் உள்ள வேப்பமரத்திற்கு அடியில் புதையல் இருப்பது போல கனவு வந்தது. தூக்கத்திலிருந்து கஞ்சன் எழுந்து புதையலை எடுக்க நினைத்தான். பகலில் சென்றால் பிறருக்கு தெரிந்துவிடும் என்று நினைத்து இரவில் புதையலை எடுக்கச் சென்றான். அப்பொழுது அங்கிருந்த ஒரு நல்ல பாம்பு அவனை கடித்து விட்டது. விஷம் ஏறியது. விஷக்கடிக்காக மந்திரவாதியிடம் ஓடினான் கஞ்சன். அவர் தன்னிடம் வரும் நோயாளிக்கு மந்திரம் சொல்லியே நோயை குணமாக்குவார். பூரான் கடிக்கு 5 ரூபாய், தேள் கடிக்கு 10 ரூபாய், பாம்பு கடிக்கு 25 ரூபாய். உனக்கு என்ன கடித்தது என்று கேட்டார் மந்திரவாதி. அந்த நேரத்தில் கஞ்சன் எந்த கடியானாலும் ஒரே மந்திரம்தானே சொல்லப் போகிறார் என்று நினைத்து பாம்பு கடித்தது என்று சொல்லி அதிக காசு கொடுக்க வேண்டும் என்று கஞ்சமாக யோசித்து பூரான் கடித்து விட்டது என்று பொய் கூறினான். மந்திரவாதி பூரான் கடி மந்திரத்தை சொல்ல பயனில்லை. மீண்டும் வைத்தியரே, எனக்கு தேள் கடித்து விட்டது என்றான். மந்திரவாதி தேள் கடி மந்திரத்தை சொன்னார். இப்பொழுதும் எந்த பயனும் இல்லை. பயந்து போன கஞ்சன் மெதுவாக பா பா பாம்பு கடித்தது என்றான். அவன் சொல்லி முடிப்பதற்குள் விஷம் தலைக்கு ஏறி இறந்து விட்டான். நீதி: அளவுக்கு மீறின கஞ்சத்தனம் உயிரினை எடுக்கும்.